வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. எப்பவுமே அரசியல் களம் சூடு பிடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் அரசியல் களம்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் நம்ம காத்திருக்கோம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர். இவர் வந்து பா.ஜ.க கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டாரு. எனக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்ல, நான் தனித்து செயல்பட போறேன், இல்ல ஒரு கூட்டணியில எங்கேயா சேர போறேன், இல்ல நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு எதுவும் அறிவிக்கல. பட் இருந்தாலும் நான் பா.ஜ.க கூட்டணியில இல்லைன்னே சொல்லிட்டாரு. இது யாருக்கு பாதகமா இருக்கும்? அதாவது அதிமுக அவர் ஏற்கனவே இல்ல, பட் இருந்தாலும் அதிமுக ஓட்டுகளை பிரிச்சுக்கிட்டு இருந்தாரு கொங்கு மண்டலத்துல. இப்ப அவர் சுத்தமாவே நான் பா.ஜ.க கூட்டணியில இல்ல அப்படின்ட்டாருன்னா இது யாருக்கு பாதகம்? அதாவது அதிமுகவுக்கு பாதகமா இல்ல திமுகவுக்கு பாதகமா? அதிமுக கொங்கு மண்டலத்துல பல ஓட்டுகளை இழக்க கூட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இவர் வெளியில வந்ததுனால வேற ஒரு ஆளுங்கட்சியோடய சேர்ந்தாருன்னா இன்னும் பவர்ஃபுல்லா ஆயிடுவார். சோ அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க? அதிமுகல ஓ பன்னீர்செல்வம் அலை, அந்த அலை என்ன வேலை செய்ய போகுது? வாங்க மக்கள்கிட்ட நேரடியா கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். எது ரொம்ப ஈஸி லைஃப்ல, எது ரொம்ப டஃப்?
என்ன சொல்றதுன்னா, வாழ்க்கை வாழறது ஈஸி.
ஆ, வாழ்றது ஈஸியா இருக்கா?
ஆமா, ஈஸி தான்.
ஆ, பரவாயில்லையே. ஆ
ஆமா, அதை கடந்து போறது தான் கஷ்டம்.
ஓகே, வாழ்ற ஈஸி, கடந்து போனோம்.
ஆமா ஆமா, அதேதான் பிரச்சனை.
பிரச்சனைகள் கவலைகளை கடந்து போறது ரொம்ப கஷ்டம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அன்றாட வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு இதையும் எதிர் எதிர்கொள்ளிட்டு அதான் வ- வர பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு வாழ்றதே பெரிய டஃப்பா தான் சார் இருக்கு.
சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நம்ம எல்லாருமே காத்திருக்கோம்.
ஆமா ஆமா.
நீங்க எப்படி காத்திருக்கீங்க? அந்த ஆர்வம் எவ்வளவு இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது ஒரு மாற்றம் வரும்னு தான் நினைக்கிறோம் சார்.
ஆ, நீங்க மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
வரத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதிமுக வெயிட் ஆயிட்டு இருக்கா?
அதிமுக வெயிட் ஆயிட்டுன்னு சொல்ல முடியாது.
ஆ
அதே போல திமுக பலமாயிட்டு இருக்கான்னு சொல்ல முடியாது.
ஓகே, இப்படியே இல்ல அப்படியே இல்ல.
ஆமா,
ஓகே, இப்ப நம்ம ஓ பன்னீர்செல்வம் நமது முன்னாள் முதலமைச்சர், ஆஹ் நான் வந்து பாஜகவோட இனிமே கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
இது ஏதாவது சாதகம் பாதகம் இருக்கா நாட்டுக்கு?
இல்ல, ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு சார்.
ஓ ஆ, தாவைக்கால போய் சேருவாருனாங்க, அந்த மாதிரி யூகங்கள்.
இல்ல இல்ல இல்ல, அது மாதிரி சேர்றது மாதிரி ஒரு ஐடியா தெரியல.
ஆ சார், தனி கட்சி அவர் ஆரம்பிச்சா அது ஏதாவது பிளஸ்ஸா இருக்குமா?
நல்ல டைப், நல்ல டைப் தான் அவரு.
ஆ, ரொம்ப நல்லவரா இருக்காரோ, அதனாலதான்.
அவர்னால முன்னேற முடியல. ரொம்ப நல்லவரா இருக்கனாலவும் முடியல. ஆமா, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆ, அநியாயத்துக்கு நான் ஏன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்படியே கொடுத்தாரு அந்த பதவியை, அதனால யாரும் ஏத்துக்க மாட்டாங்களோ?
இல்ல, ரொம்ப நல்லவர் அவரு. யாரும் ஏத்துக்க முடியல, எ- எதுக்க முடியல அவர்னால.
ஆ,
அதனால அப்படியே சோ கடந்து போறார்.
அப்ப கெட்டவனா இருந்தாதான் ஒருத்தர் எதிர்க்க முடியுமா?
ஆமா, பழனிசாமி போல இருக்கணும். பழனிசாமி வழியா இருக்கார் பாருங்க, அவரு போல.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? சசிகலாவெல்லாம் தெரியாதுன்னு சொல்ற சொல்றீங்களா?
அதை தான் சொல்ல வரேன்.
ஆ, சாணக்கியத்தனம் தேவை.
அவரை போல இருந்தா அரசியல் அரசியல்ல முன்னேறத்துக்கு பழனிசாமி போல தான் இருக்கணும். ஐயா ஓபிஎஸ் போல இருக்காங்க.
என்ன அழகான டைலாக் அப்படியாங்க.
ஆமா சார், அவரு எவ்வளவு பிரச்சனையை கையாண்டு ம- கொஞ்ச நாள் நல்லா ஆட்சி செஞ்சார் இல்லைங்களா?
ம். அப்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சாமர்த்தியம் பத்தலையோ?
அப்படி சொல்ல முடியாது, அவரோட நேரம்னு சொல்லலாம்.
சரி, இப்ப இவர் வெளியே போனதுனால அதிமுகவுக்கு ஏதாவது பிளஸ் இருக்கா மைனஸ் இருக்கா?
மைனஸ் இருக்கு.
ஏன்னா இப்ப பா.ஜ.க கூட்டணியில இவர் இருந்தாரு, இவர் அந்த கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் கவர் பண்ணிருப்பாரு இல்லையா?
பொதுவான ஓட்டுகள் பொதுவான ஓட்டுலாம் வீழறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி.
ஓ
ஓபிஎஸ் இருக்கிறதுனால அவர் நல்ல ஒரு அந்த முகத்தை பார்த்துட்டு போடுறவங்களே கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
ம்
அது பர்சன்டேஜ் கணக்கெல்லாம் சொல்ல தெரியாது, ஓரளவுக்கு இருப்பாங்க.
ம் ம்
ஆனா இப்போ பொதுவான ஓட்டு, அதனால அதிமுக குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அதிமுகவுக்கு மைனஸ்.
ஆமா.
ஓகே, இது அதிமுகவுக்கு மைனஸா திமுகவுக்கு மைனஸா உங்களுடைய கருத்து?
திமுகவுக்கு வந்து மைனஸ் தான் சொல்ல முடியாது சார், அதிமுகவுக்கு தான் மைனஸ் இருக்கும்.
ம் கன்ஃபார்ம்.
ஆமா, ஏன்னா அவர் பிரிஞ்சு போறதுனால அவரு
ஓகே ஓகே. ஆனா எடப்பாடி எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்றாரு, தூசின்றாரு.
கட்சி ஓட்டு அவங்களுக்கு எப்பவுமே நம்ம இருக்கிறவங்க நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்பிக்கை அவரு.
சோ அதை வந்து ஒரு சீரியஸா எடுத்துக்கல எடப்பாடி, அந்த சீரியஸ்னஸ் அவருக்கு தெரியலையோ?
ஆமா ஆமா.
ஆ அப்படி சொல்ல முடியாது.
ஆ
அவரு நம்ம தலைமையில உட்காந்துட்டு நம்மளையே அப்புறம் கூட்டுவாங்க அப்படின்னு அவரு ஒரு கணக்கு போடுறாரு.
ரொம்ப ஜாகிரதையா இருக்காரு. ம்
அரசியல்ல கணக்கு தானே முக்கியம்.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, மகிழ்ச்சி முகத்துல தெரியுது, என்ன காரணம்? சிரிச்ச முகமா எப்பவுமே இருக்கிறீங்களா இல்ல இங்கதானா கேமராக்காக?
இல்ல இல்ல அப்படி கிடையாது.
ஆ
அஹ் எப்பவுமே நான் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பேன்.
எப்பவுமே ஹாப்பியா இருப்பீங்களா? இந்த காலத்துல எப்படிங்க அப்படி இருக்க முடியும்? எனக்கு அதை எனக்கு அந்த ரகசியத்தை சொல்லுங்க ப்ளீஸ்.
என்ன வ- நம்ம லைஃப்ல எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு. இதுக்கு மேல என்ன தே- தேவைப்படுது?
சூப்பர்.
எந்த தேவைகளும் எந்த தேவை பணத்தளவிலையும் செட்டில் பண்ணியாச்சு, பையன் பசங்களையும் செட்டில் பண்ணியாச்சு.
செட்டில் மீன்ஸ் பணமா? ஆ ஆ சரி,
இதுக்களவு நம்ம அதுக்கப்புறம் தேவைகள் க- இல்லை நமக்கு.
எக்ஸலண்டா சொன்னீங்க.
அப்ப நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிறது தப்பு இல்லையா?
சரி, உங்க வயசுலயும் பாத்தீங்கன்னா செட்டில் ஆனவங்க கூட இன்னும் பணம் வேணும் பணம் வேணும்னு துடிக்கிறாங்களே.
அது ச- பேராசை.
ஓ, அது அடுத்த கட்டம்.
அது அது ஆட்டக்கடம் பேராசை.
சார், ஒரு செட்டில் ஆயிட்டா நம்ம கொஞ்சம் நிறுத்திக்கணும்.
ஆசை வந்து ஆசை இருக்கு, ஆசை எல்லா மனுஷனுக்கு இருக்கும்.
ம் ஆ
பேராசை இருக்கக்கூடாது. அந்த பேராசை தான் வந்து பணம் பணம் பணம்னு அலைய வைக்குது.
ஓகே, கரெக்டா சொன்னீங்க. இப்ப நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நம்ம தேர்தலுக்கு வெயிட் பண்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. நீங்க எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க?
தேர்தலுக்கு ஆர்வமா தான் இருக்கேன். அடுத்தது யார் வரப்போறதுன்னு சொல்லிட்டு ரிசல்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
தமிழகமே காத்திருக்கு.
ஆமா,
சரி, இப்ப நம்ம வந்து அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி இருந்தது, அது கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கு.
ஓகே ஓகே.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஒரு அரசியல் பார்வரா பார்வையாளரா, ஒரு தமிழ்நாட்டுக்காரரா?
அது அது வந்து அநேகமா அந்த என்னுடைய இது பார்வையில வந்து அந்த கட்சியை சீரழிச்சிட்டாங்க.
யார் காரணங்க? சீரழிச்சது யாருங்க?
ஆஹ் முக்கியமா வந்து எடப்பாடி தான்.
எடப்பாடி. இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நான் தான் கட்சியை காப்பாத்தி இருக்கேன். ஏங்க இப்ப நானே கேக்குறேன் சார், தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்படி கிடையாது.
போன எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா திமுகவோட ஒரு அஞ்சு சதவீதம் தானே ஓட்டு கம்மி, அப்ப அவர் தக்க வச்சுக்கிட்டு தானே இருக்காரு.
ம். அஞ்சு சதவீதம் கம்மி ஜாஸ்தியும் கிடையாது.
ஆஹ் இந்த கணக்கு வேணான்றீங்க.
அந்த கணக்கு வேணாம்.
ஆஹ்
கிட்டத்தட்ட பத்து தடவை தோத்துட்டாருல இவரு.
பத்து வருஷமா தோத்துட்டு இருக்காரு.
பத்து தடவை, பத்து வருஷம் இல்ல, பத்து எலெக்ஷன்ல வந்து பை எலெக்ஷனு, அந்த எலெக்ஷன், இந்த எலெக்ஷனு, சட்டமன்ற எலெக்ஷன் எல்லாம் தோத்துக்கிட்டு தான் இருக்குது.
பத்து வருஷமாவே பெரிய வெற்றி எதுவும் இல்ல. ம் ம் இதுவே ஒரு ரிசல்ட் தான், பேட் ரிசல்ட்.
ஆமா, கண்டிப்பா.
சரி, இப்ப ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் இருந்தார், நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர்.
ஆமா, ஓகே
அவர் ரொம்ப நல்லவர்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மாட்ட கூட அப்படியே அவருடைய பதவியை கொடுத்தவர். அவர் வந்து இப்ப கட்சியை விட்டு போயாச்சு, நான் பா.ஜ.க கூட்டணியில் இல்ல, அப்ப அதிமுக இல்லைன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயாச்சு.
ஓகே ஓகே ஓகே.
டோட்டலா எனக்கு கனெக்ஷன் இல்லைன்னு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இது எந்த அளவுக்கு அதிமுக பிளஸ் மைனஸ்?
நீங்களே நீங்களே சொல்லிட்டீங்க இல்லையா, நல்லவர்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
ம் ம்
நல்லவங்க அரசியல்ல இருக்க முடியாது, நிலைச்சு நிக்க முடியாது.
என்னங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா,
ஏங்க காமராஜர், மகாத்மா காந்தி, எவ்வளவு பேர், சுபாஷ் சந்திர போஸ்.
காமராஜர் காமராஜரே தோக்கடிச்சிட்டாங்க இல்லையா? நல்லவர் தானே, நல்லவர் தானே, காமராஜரே தோக்கடிச்சிட்டாங்க இல்லையா?
ஓ ம் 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 ஆ அப்ப அரசியல்வாதி நல்லவரா இருக்க கூடாதா?
அவங்க அவங்கள பத்திலாம் எந்த குறையும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
உண்மைதான். இல்ல நான் என்ன கேட்கிறேன், அரசியல்வாதி நல்லவரா இருக்க கூடாதா? மக்களை பார்த்து பேசலாம்.
நல்லவர் நல்லவர் கெட்டவர் கிடையாது, நல்லது பண்ணணும்.
ம் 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 ஓ, அதுதான் விஷயம்.
ஆமா, நல்லவரோ கெட்டவரோ.
ஆஹ் நான் நல்லவனா இருந்தா கூட ஏதாவது செய்யணும்ன்றீங்க.
ஆமா,
சரி, ஓ பன்னீர்செல்வம் இப்ப வெளியே போயாச்சு இல்லையா?
ஓகே.
இவர் ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே வந்து எதிர்பார்த்ததா எடப்பாடி பழனிசாமி, இது மாதிரி ஓ பன்னீர்செல்வம் உள்ளே வரக்கூடாதுன்னு.
எஸ் எஸ் எஸ்
அவருக்கு பழம் பால்ல விழுந்த கதை. இது வந்து அதிமுக பிளஸ் மைனஸ்? ஏன்னா கொங்கு மண்டலத்துல இவர் கொஞ்சம் நல்லா பரிச்சயமா இருக்காரு.
அதிமுகவுக்கு மைனஸ் தான் கண்டிப்பா.
மைனஸ் தான். எந்த விதத்துல சொல்றீங்க?
அந்த தொண்டர்கள் ஏற்கனவே வந்து இவரை சேர்க்கல, கட்சியிலிருந்து விலகிட்டாங்கன்னு அதிருப்தியில இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ சுத்தமாக வந்து வெளியில வந்துட்டாரு.
ஆ ஆ
ஸோ வந்து அவங்க மைண்ட் வந்து எப்படி வேணா போகலாம்.
ஆ இவருக்கு நமக்கு அதிமுக இன்னும் தொண்டர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இவர் சொல்றாரு ஓ பன்னீர்செல்வம்,
ஒரு ஒரு பார்ட் இருக்கும், ரொம்ப பெரிய மாப் இருக்காது, அவருக்குன்னு ஒரு இது இருக்கும்.
ஆனாலும் ஒரு மாஸ் இருக்கு. ஓகே, இப்ப அதிமுகவுக்கு மைனஸ் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி ஏன் இறங்கியே வர மாட்டாரு? சரி, இந்த தேர்தல் வந்து வாழ்வா சாவான்ற தேர்தல் இல்லையா?
அது அவங்க உள்குத்துல அவங்க சொல்ல முடியாது.
இல்ல நம்ம பார்வையாள.
நிறைய உள்குத்து நிறைய உள்குத்து இருக்கும்.
ஓ ஓகே, இந்த ஜென்மத்துல வர மாட்டாரு, ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்க மாட்டாரு அதிமுகல எடப்பாடி பழனிசாமி.
அதனால இறங்கி வர மாட்டாரு, வேற ஒண்ணும் இல்லை. அது ரூல்ட் அவுட் ஆயிடுச்சு, ஆன கேஸ் தான் அது, சேர்க்க மாட்டாங்க.
ஓ ஓ வாய்ப்பே இல்லை.
இப்ப ரெண்டு தலை இருக்க முடியுமா ஒரு இதுக்கு?
சோ இரு கத்தி இருக்க முடியாது ஒரு உரையில.
அவ்வளவுதான். ஈகோ ஈகோ நீ நீ இருந்தன்னா எனக்கு வந்து தாழ்வு இந்த மாதிரி ஆயிடும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே,
என்னை வந்து நீ வந்து நாளைக்கு நான் சூழ்ச்சி பண்ண மாதிரி நீ பண்ணி வேற ஒண்ணும் இல்லை.
அதுதான் காரணம். ம் ம் வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன்.
உங்க வீட்டை எப்படி பாத்துக்கிறீங்க?
நல்லா பாத்துக்கிறேன்.
நல்லா பாத்துக்கிறீங்க நம்பிக்கை இருக்கா, இல்ல உண்மையிலேயே நல்லா பாக்குறீங்க?
நம்பிக்கைலாம் இல்ல.
ஆ ஒரு பெண்ணோட கடமை அதானா?
நான் நல்லா பாத்துக்கிறேன். அப்படின்றது இல்ல.
ஆ என்னங்க அப்படின்னு இல்ல, வீட்டை பாக்குறது கடமை.
நெறைய வந்து வீட பாக்கறதா இருக்குது. அத தாண்டி நம்மள நம்மளும் பாத்துக்கணும்ல.
ஆ எக்ஸலண்டா சொன்னீங்க. ஃபுல்லுமே வீடு, நான் அவங்களுக்காகவே வாழ்றேன் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் வாழ்க்கை இல்லைன்றீங்களா?
அ. அது வ அப்படிதான் வாழ்க்கைன்னு நானும் வாழ்ந்துட்டு இருந்தேன்.
ஆ
இப்ப நமக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது நமக்காகவும் நம்ம வாழணும்.
சோ பர்சனலா நம்மளையும் வளப்படுத்திக்கணும்.
ஆமா. நம்மளே
ரொம்ப அழகா சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா ஓட்டு போடுறதுக்கு?
ம் ஓட்டு மட்டும் போய் போட்டுருவீங்க, அது சொல்ல கூட வைக்கப்படுவீங்க, ஆனா ஓட்டு மட்டும் போய் போட்டுருவீங்க. சரி, ஓகே. நமக்கு முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அவர் பேர் சொல்லுங்க பாப்போம். எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி.
ஓ பன்னீர்செல்வம்.
அப்பா, கரெக்டா சொல்லிட்டீங்க. அவரை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ
ஆனா வந்து யாரு வந்தாலும் நல்லது செஞ்சா நமக்கு நல்லது செய்யறாங்களோ அவங்க யாரோ அவங்களுக்கு நான் ஓட்டு போட்டு போயிடுவேன்.
ம் இல்ல இல்ல இப்ப நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை பத்தி என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இல்ல நான் உங்களை நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மா இருந்தாங்க இல்லையா, அப்பா அவர் முதலமைச்சரா இருந்தாரு, அம்மாக்கு அவங்க அப்படியே அந்த முதலமைச்சர் பதவியை கொடுத்தாரு.
எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது.
ஆனா நம்ம என்ன பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி, அதிமுக உள்ளேயே இவர் வரக்கூடாதுன்னு இவரை அமுச்சு விட்டுட்டாரு. ஏன் இந்த நிலைமை? ஏன் வந்து நமது முன்னாள் முதல்
இல்ல, அது எனக்கு அரசியலை பத்தி பொதுவா எதுவுமே தெரியாது. எனக்கு தெரியாது.
சுத்தமாவே நீங்க அதை எப்படி இப்படி இருக்கீங்க?
எனக்கு தெரியாது. நான்
ஏன்னா நீங்க வந்து உங்களை வளப்படுத்திக்கணும்னு ஆசைப்படுற ஒரு நபர். நான் இப்ப இந்த கேள்விக்காக நான் கேட்கல, ஏன் அரசியலை தெரிஞ்சுக்க நீங்க விரும்பல?
எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடுச்சு.
என்ன காரணம்?
எனக்கு அது என்ன நான் பாத்துக்கிறதுக்கோ என்ன நான் குடும்பத்தை பாத்துக்கிறதுக்குமே எனக்கு சரியா இருக்கு.
அப்ப ஓட்டு போடும்போது சும்மா ஓட்டு போடணும்னு போவீங்க, மத்தபடி
ஓட் ஓட்டு போடுறதுக்கு சும்மான்றது இல்ல.
ஆஹ்
யாரு நமக்கு நல்லா செய்வாங்க, நல் மக்களுக்கு நல்லா செய்வாங்கன்னு தோணுதோ அவங்களுக்கு, இவங்களுக்கு அவங்களுக்குன்னு தான் கிடையாது.
உம்
யாருக்கு போடணும்னு அந்த நேரத்துல நம்ம நல் மக்களுக்காக இருக்காங்களோ அவங்களுக்கு போட்டு வந்துடுவோம், அவ்வளவுதான்.
ஆஹ் இப்ப ஓ பன்னீர்செல்வம் எவ்வளவு நாள் முதல்வராக இருந்தார் அதுவா தெரியுமா உங்களுக்கு?
அது எனக்கு தெரியாது.
தெரியாது. அவருடைய ஆட்சியை பத்தி ஏதாவது ஒரு கருத்து? எப்படி நம்ம ஒரு தமிழ்நாட்டுல நம்ம இருந்திருக்கோம், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா?
கருத்து சொல்றதுக்கு எதுவும் இல்ல.
ஓகே, அவரை பத்தி எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியாது.
உம்
ஓகே, நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பத்தி ஆ
அவரை பத்தி தெரியும். அது ஒரு தெரியும்னு சொல்ற அளவுக்கு நான் எனக்கு எதுவும் அனுபவம் இல்ல.
கரெக்டா சொல்றீங்க. சோ பாலிடிக்ஸ் நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
ஓகே ஓகே வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே.
காலையில நலம்.
பெண்கள்லாம் வந்து எப்படின்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அப்படிலாம் இருக்கணும்னு ஏதாவது ரூல் இருக்கா? பெண்களும் தைரியமாக பேசலாமா? பெண்களும் எல்லாத்துலயும் கலந்துக்கலாமா?
தைரியமாக பேசணும். பெண்கள்னா தை கோழையாகலாம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லையே.
ஆஹ் நான் கோலன்னு சொல்ல வரல, ஆண்கள் கலந்துக்கூடிய விஷயங்களையும் பெண்கள் கலந்துக்கலாமா இந்த காலத்துல?
எது எதுல கலந்துக்கணுமோ அது எதுல கலந்துக்கணும். எது எதுல கலக்கக்கூடாதோ அதுல கலக்காம கரெக்டா இருக்கணும்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக காத்திருக்கீங்களா ஒரு தமிழ்நாடு ஓட்டரா?
கண்டிப்பா.
ஓகே. இப்ப வந்து நமது ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு சூப்பரான நபர் நமக்கு தெரியும், நமது முன்னாள் முதலமைச்சர். ஏன் சிரிக்கிறீங்க அவரை பத்தி சொல்லணும்னு? அதுக்கு எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும்.
அவரை பத்தி சொன்னோன்னே சிரிக்கிறோம்னா அவர் எதுவுமே செய்து முடிக்கலையே.
ஏங்க முன்னாள் முதலமைச்சருங்க ஜெயலலிதா அப்படியே முதலமைச்சரை கொடுத்தாருங்க போஸ்ட.
ஏங்க, ஜெயலலிதா முடிச்சாங்கன்னா வேற, இவரு என்ன செஞ்சு முடிச்சாரு?
ம் ம்
ஜெயலலிதா செஞ்சாங்க, அம்மா உணவு தந்தாங்க, மெடிக்கல் தந்தாங்க, காய்கறி கடை இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம் ம்
நிறைய பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு, எல்லாமே இருந்தது. ஓகே.
ம்
இவர் வந்து என்ன பண்ணாரு? இவர் வந்து கொரோனா டைம்ல என்ன செஞ்சாரு மக்களுங்களுக்கு?
ம் ம்
எல்லாமே வந்துட்டு வந்து மக்களுங்க குடலும் கிட்னியும் புடிங்கின்னு போறது, நிறைய உயிர் சேதமானது தானே மிச்சம்.
சோ அவர் மேல அதிருப்தியா இருக்கீங்க. சரி, அப்படிப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் இப்ப அதிமுக வெளியே வந்தாச்சு. நான் பா.ஜ.க கூட்டணியில் இல்லைன்ட்டார். எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்தது நடந்துருச்சு. பால் வந்து பழத்து பணம் வந்து பால்ல விழுந்த மாதிரி எனக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வெளியே வந்துட்டாரு.
ஓகே.
இது வந்து யாருக்கு பிளஸ்? அதிமுக பிளஸ் திமுக பிளஸ்?
என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பிளஸ்ன்றதெல்லாம் கிடையாது.
ம்
நம்மளோட பொதுவுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா எவன் நாட்டுக்கு கரெக்டா நல்லது நடத்துறானோ அவன் தான் பிளஸ்.
ம் இல்ல எனக்கு புரியல. அதாவது அதிமுகவுக்கு ஓட்டுகள் அதிகமா குறையுமா இல்ல
அதிமுகன்றது வந்து முக சொல்றீங்களா?
இல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு இது மைனஸா?
முக
ஏன்னா கொங்கு மண்டலத்துல ஓ பன்னீர்செல்வம் பவரா இருந்தாரு. இப்ப அந்த பா.ஜ.க கூட்டணி அவர் இல்லல்ல.
ஆமா. எனக்கு கட்சி பத்தி அவ்வளவா மேட்டர் தெரியாது.
ஆஹ் நீங்க ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் பத்தி ஒரு சிரிப்பான ஒரு பதில சொன்னீங்க.
என்னோட பொறுத்த வரைக்கும் நான் பொது
அப்ப எந்த எஃபெக்டும் பண்ணாதுன்றீங்க.
அதாவது வந்துட்டு வந்து அவருக்கிட்ட இருந்து வந்துட்டு எந்த எஃபெக்டும் கிடைக்காது மக்களுங்களுக்கு. அது மட்டும் எனக்கு தீர்வா சொல்ல முடியும்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
அதுதான் உண்மைதாங்க. இது அப்படியெல்லாம் சும்மா அதெல்லாம் வாய்க்கு வாடகை இருக்குன்னுட்டு என்ன வேணா சுட வேண்டியதுதான்.
ஏங்க நல்லவர் வல்லவர்ன்றாங்க எல்லாம் அவரு. ஆஹ் சரி சரி. ம் ம் ம்
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஷயம் என்னன்னா வந்துட்டு கரெக்டான ஒரு பிரச்சனை அட்டன் பண்ணாதான் நாட்டுக்கு என்ன நடத்துறாங்க.
ம்
இப்போ விஜய் வராரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அவரை புதுசா இறக்கி பார்த்தாதான் அவரு நாட்டுக்கு என்ன செய்யறாருன்றது தெரியும்.
அதாவது ஓ பன்னீர்செல்வத்துக்கு எந்த இம்பாக்டும் இல்லைன்றீங்க.
அவரு இல்ல, ஆமா, என்ன செஞ்சிருக்காரு?
ஆ
எங்கன்னா ஒரு ப்ரூஃப் இருக்கா?
ஆ
ஜெயலலிதா பண்ணது மட்டும்தான் இருக்கா காண்டி அவரு என்ன பண்ணிருக்காரு?
ஆ ஓகே. இப்ப நான் கூட பதில் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
என்ன? இப்போ இப்போ வந்து மு க ஸ்டாலின் இருக்காரு.
ம்
அவர் வந்துட்டு வந்து மக்களுங்களுக்கு லேடிஸ்க்கு ஆயிரம் ரூபாய் போடுறேன் அப்படின்றாரு, பஸ் ஃப்ரீயா விட்டுருக்கேன்றாரு.
ம்
சிலர் அதை கூட குறை சொல்றாங்க. ஆனா அந்த விஷயத்துல அவரை நம்ம குறை எல்லாமே இருக்கு இருக்கிறாங்க.
பட் சில சான்றுகள் இருக்கு, அதை அனுபவிக்கிறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க.
ஆனா நான் வந்துட்டு வந்து அந்த விஷயத்துல அவங்கள குறை சொல்ல முடியாது.
ஆ ம்
ஏன்னா அவங்களால எந்த இடத்துல இருந்து அவங்க செய்யறாங்க.
ம்
அவனுக்கு கீழே இருக்கிறவனுங்க பிடிங்கி துண்ணா அவரு என்ன பண்ணுவாரு? அதனால அவரும் வசதின்னு நான் சொல்ல மாட்டேன், அவரும் கீழே கம்மின்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம் சோ ஓ பன்னீர்செல்வம் எதுவுமே செய்யல.
அவரு கரெக்டா இருக்காரு.
அவர் அதிமுக இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டி ஒண்ணுதான்றீங்க.
ஆமா, ஜீரோ ஜீரோ அவரு.
ஜீரோ. கடைசி அப்படி முடிச்சிட்டீங்க. ஓகே. வணக்கம் வணக்கம்.
ஆ சார்,
என்ன வேகமா எங்க போயிட்டு இருக்கீங்க? வாக்கிங் தான் போயிட்டு இருக்கீங்க.
வாக்கிங் போயிட்டு இருக்கேன்.
சரி, முயற்சி எப்படி இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு?
ஐயோ, வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது முயற்சி தான்.
ம்
ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னா முயற்சி தான், உழைப்பு எதுவுமே இல்லை.
முயற்சி இல்லாம எதுவுமே இல்லை. ஓகே, அழகா சொன்னீங்க. நமது எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சியை இப்ப கைக்குள்ள வச்சிருக்காரு, ரைட்டா? இப்ப ஓ பன்னீர்செல்வம் பத்து இந்த ஏரியா விட்டே போயிட்டாரு.
ஆமா,
அதாவது பா.ஜ.க கூட்டணியில இருந்து நான் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு பிளஸ்ஸா இருக்கும் மைனஸா இருக்கும் அதிமுகக்கு?
யாருக்கு? அதிமுக என்ன மைனஸ் தான் இதெல்லாம்.
ம் ம் எப்படி சொல்றீங்க?
ஆமா, மைனஸ் தான். ஆமா, ஏன்னா ஒரு ஒரு பெரிய கட்சியில இருந்து முக்கியமான பொறுப்புல இருக்கவர் வந்து விலகுனார்னா அந்த கட்சியில வந்து மைனஸ் தானே வரும்.
ம் ம்
எப்படி சார் பிளஸ் ஆகும்?
ஆ ஏங்க இவரு ஓ பன்னீர்செல்வம் தான் ஒண்ணுமே இல்லைன்னு தானே இவர் நினைக்கிறாரு அதிமுகல. எடப்பாடி பழனிசாமி உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாரு. இப்ப பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரி இவர் வந்து பா.ஜ.க கூட்டணியிலிருந்து வெளியில போயிட்டாரு.
ம்,
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ரிலீஃப் தானே?
அவருக்கு ஒன்றும் ரிலீஃபு.
ஆ
ஆனா வந்து ம- அந்த ஓட்டு இல்ல செதறும் இல்லையா?
ஆ ஆ
ஓட்டு வந்து இவர் இப்போ அவர் ஏரியா கொங்கு நாடுன்னு சொல்றாங்களே, அதுல இருக்க ஜனங்கள்லாம் வந்து இவருக்கு இவருக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க இல்லையா?
ஆமாங்க. ஆ ஆ
அவங்க வந்து அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு அவங்க போயிடுவாங்களே ஒழிய அதிமுகவுக்கு போட மாட்டாங்க.
ஆ சரி, இது அதிமுகக்கு மைனஸ் தான்.
மைனஸ் தான், Hundred percent.
ஓகே. ம் இப்ப ஓ பன்னீர்செல்வம் இந்த முடிவுக்கு ஏன் வந்தாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமா.
அதாவது அவரும் வந்து மோடியை பக்கம் ட்ரை பண்ணாரு, நடக்கல. அப்புறம் நான் வந்து நம்ம பா.ஜ.க கூட்டணியில தான் இருக்கேன்னு அவரே சொல்லி பார்த்தாரு, நடக்கல. என்ன மைனஸ்? ஓ பன்னீர்செல்வம் ஏன் இப்படி நிராகரிக்கப்படுறாரு?
ஏன்னா ஒரு காலத்துல அம்மா கூட இருந்தார் பாத்தீங்களா?
சரிங்க, முன்னாள் முதலமைச்சர்.
அப்ப வந்து ஆமா, அம்மா கூட இருந்தாரு.
ம் ம்
இவர் அஞ்சு தடவை முதலமைச்சரா மா மாறினாரு.
ம் ம்
எல்லாம் இருக்கு சொல்ல அப்ப இவர் வந்து ஆ- ஆதிக்கம் ஓவரா செலுத்தி அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காரு.
ம் ஆ ஆ ஆ
அவங்களெல்லாம் எடப்பாடி, அதுக்கப்புறம் அந்த குரூப்பை சேர்ந்தவங்க எல்லாரையுமே அவமானப்படுத்திருக்காரு. ஆமா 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 ரொம்ப கேவலமா நடத்தியிருக்காங்க அந்த சசிகலா பேச்சை கேட்டு.
யார்? ஓ பன்னீர்செல்வம். ஓ ம் ம்
அதனால இன்னைக்கு ஆஹ் அது- இன்னைக்கு வந்து எங்களெல்லாம் மதிக்கல.
அந்த பாவம் வந்து அவரை இன்னும் தாக்குதுன்றீங்களா?
இல்ல இல்ல, அன்னைக்கு எங்களை அவமானப்படுத்தி அப்படிலாம் பண்ணல, இன்னைக்கு உன்னோட உதவி எனக்கு தேவையில்லை, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொல்லிட்டு அம்மா சொன்ன மாதிரி நாங்க கண்டிப்பா வருவோம், அமோகமா வருவோம்.
ஆ ம் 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 அப்ப ஓ பன்னீர்செல்வமுடைய பழைய அணுகுமுறை தான் இப்ப அவரை வந்து தாக்குதுன்றீங்க.
ஆஹ் ஆமா, அதான் தாக்குது, அதான் தாக்குது.
ஓகே.
ஆமா, அவரு மௌனமா இருக்காரு.
ம் சரி.
ஊமா ஊரை கெடுக்குன்னுவாங்களே அந்த டைப் அவரு.
ம் அப்ப எடப்பாடி பழனிசாமியோட கூற்றை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஓ பன்னீர்செல்வம் அதிமுகக்குள்ளே வரக்கூடாது, நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்றது கரெக்டு தானா?
சார் அது அவங்களுக்குள்ள இருக்கு சார், அதெல்லாம் பர்சனலா அவங்களுக்குள்ள உள்குத்துங்க நிறைய இருக்கும்.
அது அவங்களுக்குள்ள இல்ல உள்குத்து.
அது அது நமக்கு தேவையில்லை சார்.
ம் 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 ம்
நமக்கு நமக்கு வந்து யாரு நாட்டுக்காக நல்லது செய்வாங்களோ அவங்க தான் நமக்கு தேவை.
ம்
ஆமா, நம்ம ஒவ்வொருத்தரையும் மாத்தி மாத்தி போட்டுன்னு இருக்கிறோம் சார்.
ம்
ம- மக்களுக்கு ஒரு சிறப்பா எதனா பண்ணா அந்த ஒரு ஓகே அன்றாட அடிப்படை விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்தா அது போதும்.
ஓகே. ம் ம் ம்
அவங்களுக்குள்ள அவங்க கேம் ஆடி இருப்பாங்க. அரசியல் விளையாட்டுல பல கோடிங்களை ஊழல் பண்ணுவாங்க.
ம் ம் என்னங்க நிகழ்ச்சியை பாத்தீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொன்னாங்க, ரைட்?
அதெல்லாம் நமக்கு தெரியாது சார் அதெல்லாம்.
ஏன்னா அது கருத்து சொல்றது எல்லாருக்குமே ஈஸி தான். ஆனா அது நடக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம யூகங்கள்ல சொல்லுவோம் இது நடக்கும் அது நடக்கும்னு. ஆனா அதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்பதான் அது நெருங்கும் போதுதான் ஓ பன்னீர்செல்வம் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காரு, இல்ல எவ்வளவு பவர்ஃபுல்லா இல்ல, அது அதிமுக என்ன பிளஸ் மைனஸ்ன்றதெல்லாம் போக போக தெரியும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி நம்ம சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.